மீன ராசி அபாடி இப்போத்தான் விரையச்சனி நடக்குது, இன்னும் ஜென்மச்சனி இருக்குது, இன்னும் பாதச்சனி இருக்குது, இப்படி எல்லாம் கேட்டுட்டு இருக்காங்க. இப்படியே ஃபோனில் கேட்குறாங்க, அப்பாடின்னு கேட்டு. என்ன சார், பன்னெண்டு பாவத்துக்கும் பன்னெண்டு கட்டத்துக்கும் அவருடைய முறை முப்பது வருஷத்துக்கு வர்றது தானே முறை. அது அவருடைய ப்ராசஸ்ஸு. அதை நல்ல முறையில் நம்ம எடுத்துக்கிறோம். இது நம்ம ப்ராசஸ், அவ்வளவுதான். அப்போ மீன ராசிக்கு காலபுருஷனுக்கு அயன சயன போகம் பன்னெண்டாவது ராசி. அப்போ குரு எப்படி இருக்காரு, உங்களுக்கு சனி எப்படி பண்ணுவார், உங்களுக்கு சனீஸ்வரனால என்ன நன்மை தீமை? உங்க ராசிக்கு பன்னெண்டுல இருக்கார் சனீஸ்வரர், வக்கரம் பெற்று பன்னெண்டுல இருக்கார். அப்ப செய்யக்கூடிய காரியங்கள் ஓரளவுக்கு திருப்திப்படுத்தக்கூடிய அளவுக்கு தான் இந்த வக்கரம் உங்களுக்கு உண்டு. ஏற்கனவே தனுசுக்கு சொல்லியிருக்கோம்ல, அப்ப மீனத்துக்கு அது வரணும்ல. அண்ணனுக்கு மட்டும் ரெண்டு வச்சுங்க ஸ்வீட், எனக்கு வைங்கன்னு கேட்குறோம்ல. அண்ணன் தனுசு அண்ணன், அடுத்தானே பன்னெண்டு தானே தம்பி கடைக்குட்டி, அப்போ எனக்கு ரெண்டு வைங்கன்னு கேட்பீங்களா? ரெண்டு இல்லைன்னா ஒன்றாவது வைக்கல, எல்லாம் இல்லைன்னு கூடாதில்ல, இல்லைன்னு சொல்லக்கூடாதுல்ல. ஆக மீனராசி நேர் தடைகளை உற்று பார்க்காதீர்கள், ஏனென்றால் எதையும் உங்களால் செய்ய முடியாது என்ற எண்ணத்தை மறந்து விடுங்கள். ஏன்னா அந்த தோணும், ஐயோ கஷ்டம் கஷ்டம்னு தோணும், அதை மறைச்சிடாதீங்க, அதை அதை நினைச்சிடாதீங்க. செஞ்சு பார்ப்போம். நமது குறிக்கோள், நமது இலக்கு, நமது எதிர்காலம், நமது அணுகுமுறை, நம்ம சாதிக்க பிறந்தவன் அது யாரு? மீனராசி. ஆளுமைக்கு உரியது, அரசியலுக்கு உட்பட்டு அரசியலுக்கு உட்பட்டது, அப்பாற்பட்டது, நீதிக்குரியது, நேர்மைக்கு உரியது, அறக்கட்டளைக்குரியது, தானத்துக்குரியது, தர்மத்துக்குரியது, மங்களத்துக்குரியது, அன்புக்குரியது, நட்புக்கு உரியது, கரும்புக்கு உரியது, மஞ்சளுக்கு உரியது, மகத்தான ஏற்றுமதி இறக்குமதி, பேங்க் சம்பந்தப்பட்ட எல்லாத்துக்கும் உரியது மீனம். ஜலம், வெளிநாடு, கிழக்கிந்திய நாடுகள், வடக்கிந்திய நாடுகள், எங்கே வேணாலும் நீங்கள் போகலாம். கீழ்த்தேசிய நாடுகள், வடக்கு தேசிய நாடுகள், எங்கே வேணாலும் போகலாம் நீங்கள். அப்போ மீன ராசிக்கு கொஞ்சம் அப்படியே மூவ் பண்ணிட்டு வாங்க.
கண்டிப்பாக மீனத்திற்கு அதிபதி குருவாக உங்க ராசிக்கு மூணுல குரு கொஞ்சம் முயற்சி முயற்சி ஸ்தானத்துல இருந்தாலும் சனீஸ்வருடைய வக்கரம் சில நன்மைகளை கொடுக்கும். அந்த பாவகத்தன்மையை மறுக்காது கொடுத்து ஆகணும். பன்னெண்டுல இருக்கும்போது அப்ப என்ன ஆகும்? எவ்வளவு சம் முதல்ல ஜீவனுக்குரியவனும் சனீஸ்வரன், லாபத்துக்கு உரியதும் சனீஸ்வரன், விரயாதிபதியா இப்போ உங்களுக்கு கரண்ட்ல இருக்கிறதும் சனீஸ்வரன். அப்போ உங்களுக்கு கொடுத்தாகக்கூடிய விரயத்தை சுப விரயமா ஆக்கிக்கொள்ளுங்க. அதனாலதான் மீனத்துக்கு எல்லாம் இப்போ திருமண பாக்கியம், மீனத்துக்கு எல்லாம் குழந்தை பாக்கியம், மீனத்துக்கெல்லாம் தொழில். படிக்கவே மாட்டேங்கிறான். வயசு என்னையா? பதினஞ்சு. ஹாஸ்டலில் போய் விடு, ஹாஸ்டலில் போய் விடு, கூட்டு பிரார்த்தனையில போய் விடு. ஒரு கூட்டு சேர்க்கையில் இருக்கும்போது அவனுக்கு தெரியும், ஓ அவன் பல்லு தேய்க்கிறான், அவன் ப்ரஷ் வைக்கிறான், அவன் பேஸ் பவுடர் போடுறான், அவன் விபூதி பூசுறான், அவன் சிலுவை போடுறான், அவன் பிறை போடுறான், அவன் பார்ப்பான். அதனால தான் அந்த ஐம்பொறியில் டிசபிலிட்டி ஸ்டூடெண்டில் நம்ம ஒரு இடத்துல வைக்கிறோம். அந்த டிசபிலிட்டி ஸ்டூடெண்ட்டை ஒரே ஸ்டூடெண்ட்டை வச்சா அவருக்கு நம்ம ஒன்றும் கைங்கரியம் பண்ண முடியாது. குறைஞ்சது ஐந்து பேர் இருக்கணும். அப்போ ஒருத்தரை பார்த்து ஒருத்தர் சைகையில் சிக்னல் கொடுக்குறாங்க. டியூ டு சிக்னலில் way to approval, due to சிக்னலில் வே டு அப்ரூவல். அவங்க அந்த வழியிலேயே அப்ரூவல் ஆகிக்கிறாங்க, அதை அப்படி ஸ்டடி பண்ணிக்கிறாங்க. அதனால தான் நம்ம முன்னோர்கள், நம்ம ஞானிகள், யோகிகள், தவசிகள்லாம் அந்த காலத்துலேருந்து ஒரு குருகுலம்னு வச்சு அதை அப்படியே ஒன்று சேர்ந்து வைக்கணும், எல்லாம் ஒன்று சேர்ந்து படிக்கணும், எல்லாம் நல்ல முறையில் வரணும், ஒன்று சேர்க்கணும். அவங்களுடைய இதயங்களை, அவங்களுடைய மனசை வந்து வித்தியாசப்படக்கூடாது. மனித நேயம், மனிதன்கிறது ஒருத்தந்தான் அப்படிங்கிறத கொண்டு வர்றதுக்காகத்தான் அப்போவே கொண்டு வந்தாங்க குருகுல கல்வி. குருகுலத்தை கொண்டு வந்தாங்க. அதில் தான் ஒழுக்கம் இருக்கும். அதெல்லாம் சிறார்கள் அடிப்படையான தகுதியில் நிர்ணயிக்கக்கூடிய வயது, பாலினம், அப்படிப்பட்ட தன்மை மீன ராசிக்கு அந்த ஈகைத்தன்மை அதிகம், உறவுகளை மேம்படுத்துவது அதிகம். அப்போ குரு வக்கரம் இது எல்லாத்தையும் நன்மையே கொடுக்கும். இது சொல்லக்கூடியது எல்லாமே நன்மையே கொடுக்கக்கூடியது, தீமை வராது, குறையும். வராதுன்னு சொல்றதுக்கு நான் யாரு? குறையும். அதை நான் ஆணித்தரமாக சொல்லுவேன். உங்கள் ஜாதக தசை பற்றி, உங்கள் லக்கணம், உங்களுடைய ஏஜ், உங்கள் சூட்சமம், உங்களுடைய வழிபாடு முடிஞ்சு போச்சா? அவ்வளோதான்.
கொஞ்சம் கவனங்கள், கவனம், எல்லாத்துலேயும் கவனம். சாப்பிடும்போது விற்குது இல்லை, அதுவே விற்கும்போது அப்போ அடுத்தடுத்து நம்ம எப்படி இருக்கணும்? எல்லாத்துலேயும் கவனமாக இருக்கணும், மறந்துடாதீங்க. அப்போ மீனராசி நேயர்களுக்கு சனியினால் ப்ளஸ் பாயிண்ட், நன்மை. உங்கள் வீட்டுக்காரரு என்னம்மா, உங்கள் வீட்டுக்காரர் என்ன பண்ணுறாரு? யாரங்க கேட்குறீங்க? குருவைத்தான் கேட்குறேன். மீனராசி தானே, குருவைத்தான் கேட்குறேன். அப்பா என்ன நிலைமையில இருக்கார்? வக்கரம். அப்போ வக்கரம் பார்வை உங்கள் ராசிக்கு மூணு. அப்போ கொஞ்சம் கெடுப்பலாம், கொஞ்சம் கொடுத்து கொடுத்து கெடுக்கிறார், கொஞ்சம் அசுப பலனை கூட்டுறார், சுப பலனை குறைக்கிறார். உங்கள் தசா புத்தியை பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி நேரங்களில் குரு வக்கர நிலையில் இருக்கும்போது புதன் தசை புதன் புத்தி நடந்தா கொஞ்சம் கொஞ்சம் லாபத்தை கொடுக்கும். புதன் குருவும் புதனும் பக்கத்தில் இருக்கவே கூடாது, நிச்சயமாக நல்லது நடக்கும். ஆக அந்த குருவினால் மீனத்திற்கு கொஞ்சம் மைனஸ், குருவினால் மீனத்திற்கு கொஞ்சம் பகை, கொஞ்சம் தடை, கொஞ்ச நாளைக்கு. அடுத்து நிச்சயமாக உங்கள் தசாபத்தியை பார்த்து கொண்டு பயணித்தோமானால் வெற்றி நமதே, நாளை நமதே, வெற்றி கனியை பறிப்பதும் நமதே. யாரா இருக்காங்க பார்த்தீங்களா? பூரட்டாதி, உத்தரட்டாதி, ரேவதி, மூணு நெருப்பு இருக்குது, மூணு நெருப்பு இருக்குது. எப்படி வச்சிருக்காங்க பாருங்க. பூரட்டாதி, உத்தரட்டாதி, ரேவதி. ஒரு நெருப்புக்கே நம்ம தாங்க முடியாது, மூணு நெருப்புக்கு எப்படி தாங்கிறது? அதுக்குத்தான் கத்தி கதறுகிறோம் கேட்கலையோ தாயே, கல்லேதான் உன்மனமும் கரையிலையோ, உலகமே ஆடுதம்மா உன் சிரிப்பிலே, உமையவளே எம் தாமே மாரியம்மா, காலில் சதங்க விழி காதை துளைக்கிதம்மா, என் தாய் சமயபுரத்தாளை உத்தரட்டாதி நட்சத்திரத்துக்காரங்கள் ஒரு முறையாவது தரிசனம் செய்தார். உத்தரட்டாதி நட்சத்திரத்துக்காரங்கள் ஒரு முறையாவது தரிசனம் செய்து வாருங்கள். மண் சோறு சாப்பிடுங்க, உப்பு மிளகு வாங்கி போடுங்க. அந்த தீர்த்தம் மிக தீர்த்தம் வாங்கி தெளிச்சுக்கோங்க, நிர்வாகத்தில் தெளிச்சுக்கோங்க.
கோயிலிருந்து வாங்கிட்டு வந்து நிர்வாகம், வீடு வாசல், சுத்தமான இடங்கள் குடிங்க. நோய்க்கு தெளிச்சுக்கோங்க, நோய்க்கு தெளிச்சுக்கோங்க, நல்லா தெளிச்சுக்கோங்க. பட்டுன்னு பறந்துடும், பட்டுன்னு பறந்துடும். ஆயிரம் கண்ணுடைய உமையவள் இல்லையா? உத்தரட்டாதி, பூரட்டாதி காஞ்சிபுரம், பூரட்டாதி காஞ்சிபுரம். அடுத்தது ரேவதி சொல்ல வேண்டியது. பதினஞ்சு அஞ்சு எழுபத்தி அஞ்சு ஒன்று முப்பத்தஞ்சு மீன ராசி. என்ன நட்சத்திரம்? ரேவதி. பேரு ரேவதி. ரொம்ப கஷ்டம். அப்படி வச்சிருக்காங்க தாய் தப்ப. நம்ம சொல்ல முடியுமா? ஜோசியருக்கு பொறுப்பாக முடியுமா? வேற பேர் இல்லையா அப்படின்னு நான் கேட்போம். அப்போ கண்டிப்பாக திருச்செங்கோட்டு எம்பெருமான் அவ்வினைக்கு இவ்வினையாம் என்று சொல்லும் அஃதறிவீர் உய்வினை நாடாது இருப்பதும் உந்தமக்கு ஊனமென்றே கைவினை செய்து எம்பிரான் கழல் போற்றுதல் நாம் அடியோம் செய்வினை வந்து எம்மை தீண்டா பெறா திரு நீலகண்டம் தீவினை வந்து எம்மை தீண்டா பெறா திரு நீலகண்டம் என்று எதுக்கு சொல்லியிருக்காங்க? நீ எதையும் செய்யாதே, உளுத்து போயிருவே, நல்லா வா, இதை பாரு, இதை செய். அதுதான் முன்னோருடைய வழிகாட்டல், அதுதான் முன்னோருடைய வாக்கு. அதுக்குத்தான் கடைசி நட்சத்திரமா வாக்குக்கு அதிபதியான புதனுடைய நட்சத்திரத்தை வச்சிருக்காங்க. பாருங்க, வாக்குக்கு அதிபதியான புதனுடைய நட்சத்திரத்தை வச்சிருக்காங்க, கடைசியா வச்சிருக்காங்க. அப்ப ரேவதி நட்சத்திரக்காங்க இலுப்பைப்பூ இல்லாத ஆலைக்கு இலுப்பப்பூன்னு சர்க்கரைன்னு அந்த அப்ப இல்லாத ஆலை இலுப்பப்பூ சர்க்கரை, இலுப்பப்பூ மரம். ரேவதி நட்சத்திரங்கள் ஒரு இடத்துல எங்கேயாவது இலுப்ப கிடைக்கிறது கஷ்டம். அந்த மரத்தை வைங்க, ஒரு கோயிலில் வைங்க, பள்ளிக்கூடத்தில் வைங்க. ஆலயம், பள்ளிக்கூடம், முக்கியமான வளாகம், பொதுவான இடங்கள், ரோடு ரோடு ஒரு போய் அதை மரத்தை வெட்டி போட, எதிர்காலத்தில் ரோடு வந்து அகலப்படுத்தும் போது வெட்டாமல் இருக்கக்கூடிய நிலைமை பார்த்து. ஏன்னா இப்போ கிராமத்து ரோடு நாற்பது அடி ரோடு ஆயிடுச்சு, இப்போ கிராமமும் நாற்பது அடி ஆயிடுச்சு. இப்போ கிராமத்துக்கு நகரத்துக்கு வித்தியாசம் தெரியல, கிராமத்துக்கும் நகரத்துக்கும் வித்தியாசம் தெரியல. அங்கேயும் டர்ரு டர்ரு டர்ருன்னு போகிறோம், இங்கேயும் டர்ரு டர்ருன்னு போகிறோம், பயமாக இருக்குது. அதனால் முன்னேற்றம் யுகம் மாறிக்கொண்டே போகின்றது. விஞ்ஞானம் முன்னேற்றம் அடைந்து கொண்டு போகும் பொழுது விபரீதங்கள், பல விபரீதமான முடிவுகளும் வந்தே ஆகும். இதுக்கெல்லாம் ஒரே ஒருத்தர் தான், அவர் தான் எல்லாத்தையும் இயக்கக்கூடியவர், எல்லாத்தையும் இயங்க வைப்பவர் சனீஸ்வரர் தான்.
அவருடைய திருவடியை வணங்கி மீனராசி நேயர்களுக்கு அந்த நட்சத்திரத்திற்கு உரிய நாளில் போயிட்டு வாங்க. நிச்சயமாக இந்த சனி வக்கரம் உங்களுக்கு ஒரு நன்மையை கொடுக்கும் என்று கூறி, ஓம் எம்பெருமானை அனுக்கிரகம் அனுக்கிரகம் கொடுக்கக்கூடிய சனீஸ்வரன் எல்லோருக்கும் எல்லா நலங்களையும் கொடுக்கட்டும் என்று கூறி, ஓம் சாய மார்த்தாண்ட சம்பூதம் ஓம் காகத்வஜாய் வித்மிகி பத்மஹஸ்தாய் தீமிகி தன்னோ சனி பிரஜோதயாத் என்று கூறி சனீஸ்வரனுடைய கோடான கோடி திருவடியை வணங்கி அவருடைய நாமத்தை எல்லோரும் கூறி அவருடைய மூல மந்திரம், அவருடைய காயத்ரி மந்திரம், அவருடைய பாராயணங்கள் இதையெல்லாம் நம்ம பண்ணிட்டு வந்தால் நிச்சயமாக மாறும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம். ஈசனே சிவகாமி நேசனே இணையின்ற தில்லைவாழ் நடராஜனே. திருச்சிற்றம்பலம். சிவாய நமக.